நான் சேவிக்கிறவரும் என்னை ஆட்கொண்டவரும், என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமானவர் இந்த ராத்திரியில் என்னிடத்தில் வந்து நின்று. 275 பேருக்கல்ல, பரலோக போக்கஸ் இவன் ஒருவனுக்கு. இவன் ஒருவன் நிமித்தம் அந்த 275 பேருக்கும் தயை கிடைக்கிறது. அவர் பேசுறது ஃபுல்லா பவுல் கிட்ட, உங்க வீட்டுல பேசுறது ஃபுல்லா உங்க கிட்ட. ஆனா அது நிமித்தம் ஆண்டவரோடு கான்டாக்டே இல்லாத உங்களை சார்ந்தவர்களுக்கும் தேவன் தயவு கிடைக்க பண்ணுகிறார். நீங்க ஆண்டவர்கிட்ட பேசுறதுனால பல நேரத்தில் உங்க வாய்ஸ் வீட்டுல எடுபடாம இருக்கும். உங்க கூட இருக்கிறவங்களை உங்களுடைய வீழ்ச்சிக்காய் காத்திருப்பார்கள். சவுல் வாழ்ந்திருக்க காரணமே தாவீது. ஆனா அந்த சவுல் தான் தாவீதுக்கு எதிராக ஈட்டிய எரிஞ்சிட்டு இருக்கிறான். பரிதாபம். தாவீது, இதை நீ மனசுல வைக்காத, இதை நீ மனசுல வச்சு அவனை அழிச்சிடாத, நீ அவனை ஆசீர்வதி. அறியாமையிலே செய்யறாங்க. இயேசு அப்படித்தானே ஜெபித்தார். அத்தனை ஜனங்களுடைய இரட்சகர் அவர். அந்த அவரை இரட்சகர் என்று அறியாமல் அவரால தான் நமக்கு மீட்பு கிடைக்க போகுது. எல்லா மனிதரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களானார்கள். எல்லாரும் இந்த மரணம் என் பாதாளம் என்கிற பிடிக்குள்ளா இருக்கும்போது அந்த பிடியிலிருந்து விடுவித்து கொண்டு வரும்படி நமக்காய் அனுப்பப்பட்டவர் தான் இயேசு கிறிஸ்து. அதை அறியாம அவரையே சிலுவையில் அறைஞ்சு அவர் வேதனைப்படுறத கீழே இருந்து பார்த்து ரசிச்சாங்க. அவங்களுக்கு விஷயம் தெரியல. எனவேதான் இயேசு சொன்னார், பிதாவே இவர்கள் செய்கிறது இன்னதென்று அறியாம செய்யறாங்க. அவங்க என்னாலதான் அவங்களுக்கு வாழ்வே கிடைக்க போகிறது அறியாம செய்யறாங்க, இவர்களுக்கு மன்னியும். ஏன் இப்படி நம்மளால சொல்ல முடியல? பவுல் எழும்பி என்ன சொல்லி இருக்கலாம்? நான் சொன்னதை கேட்டிருக்கலாம்ல. தூதன் வந்து சொல்லும் போது, பவுலை உன் நிமித்தம் உன் கூட பயணம் செய்யறவர்களுக்கு கர்த்தர் தயவு பண்ணினார். உடனே பவுல் என்ன சொல்லிருக்கணும் தெரியுமா? வேண்டாம், அந்த கேப்டனை விட்டு போட்டுருங்க, நான் சொன்னேன், நேத்து படிச்சு படிச்சு சொன்னேன், கேட்கல. அந்த நூற்றுக்கு அதிபதி அவனுக்கு அடி கொடுங்க ஆண்டவரே. அவன் நான் சொல்றதை விட அந்த கேப்டன் சொல்றதான் கேட்கிறான், என்னை அவமானப்படுத்திட்டான். ஆமென். நம்ம எல்லாம் சில வார்த்தைகளை சொல்லி அதன்படி யாரும் கேட்கலன்னு வெயிட் பண்ணிட்டு இருப்போம். எதுக்கு தெரியுமா? ஒரு அடி விழுறதுக்கு.
அடி விழுந்ததுக்கு அப்புறம் வந்து என்ன சொல்லுவோம் தெரியுமா? நான் அப்பவே சொன்னேன், கேட்டாதானே, கேட்டாதானே. எங்க பாஸ்டர் இவர் கேட்கிறார்? ஆமென். மனைவிகளுடைய கம்ப்ளைண்ட் வர வர என் புருஷன் சொல் பேச்சே பைபிளே அப்படி கிடையாது. மனைவிகளே உங்கள் சொந்த புருஷருக்கு இது நேர் வர வர என் புருஷன் சொல் பேச்சே கேட்கறதே இல்லை பாஸ்டர், நல்லா தான் இருந்தாரு, இதான் நல்லா இருக்கிறது. பவுல் அப்படி சொல்லல. பவுலுக்கு தெரியும் அவங்க அறியாமையில இருக்கிறாங்க. பவுலை உனக்கு தெரியணும், நீ தானே அவரை சேவிக்கிறாய், அவர் உன்கிட்ட தானே பேசிட்டே இருக்கிறா, உன் குடும்பத்துக்கு அடுத்த காரியத்தை உன்கிட்ட தானே பேசுறா. உன்னுடையவர்கள் உன் நிமித்தம். எனவே பவுல் புரிந்து கொண்டான், நாம் பலப்பட்டாதான் இனி இவங்க பலப்பட முடியும். எனவே பவுல் என்ன செய்கிறார்? 27வது அதிகாரம் அதனுடைய 34 முதல் வாசியுங்கள்.
ஆகையால் போஜனம் பண்ணும்படி உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன். நீங்கள் தப்பி பிழைப்பதற்கு அது உதவியாயிருக்கும். உங்கள் தலையிலிருந்து ஒரு மயிரும் விழாது என்றான். இப்படி சொல்லி அப்பத்தை எடுத்து எல்லாருக்கும் முன்பாகவும் தேவனை ஸ்தோத்திரித்து அதை பிட்டு புசிக்க தொடங்கினான்.
இப்படி சொல்லி அப்பத்தை எடுத்து எல்லாருக்கும் முன்பாக தேவனை ஸ்தோத்தரித்து அதை பிட்டு புசிக்க தொடங்கினான்.
அப்பொழுது எல்லாரும் திடமனப்பட்டு புசித்தார்கள்.
அப்பொழுது எல்லாரும் திடமனப்பட்டு, கைகளை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த வெளிச்சம் பவுலுக்கு வந்ததும் பவுல் எதுல போக்கஸ் பண்றார் தெரியுமா? நான் ஸ்ட்ராங் ஆகணும், நான் ஸ்ட்ராங் ஆகணும், நான் ஸ்ட்ராங் ஆகணும், நான் பலப்படணும், நான் திடப்படணும், நான் தைரியப்படணும், நான் நம்பிக்கையை விட்டுறக்கூடாது எல்லாருக்கும் முன்பாக. ஏன்னா பவுலே உன் நிமித்தம் உன் கூட இருக்கிறவர்களுக்கு தேவன் தயவு பண்ணுகிறார். பவுல் புரிந்து கொண்டார், இது வேலைக்காகாது. பவுல் புசித்து முடித்து ஏப்பெல்லாம் விட்டு அப்படி இல்லை, அவன் புசிக்க தொடங்கினான். அப்பொழுது எல்லாரும் திடமனப்பட்டு, எல்லாரும் திடமனப்பட்டார்கள். எப்பொழுது தெரியுமா? பவுல் புசிக்க தொடங்கின போது எல்லாரும் திடமனப்பட்டார்கள். பிரியமானவர்களே, நீங்கள் கர்த்தருக்குள் பலப்பட பலப்பட உங்களோடு இருக்கிறவர்கள் திடமனப்படுவார்கள். கர்த்தருக்குள் பலப்பட நீங்க இந்த வசனம் என்கிற அப்பத்தை எல்லாருக்கும் முன்பாக புசித்து பாருங்கள், அறிக்கை செய்து பாருங்கள், எல்லாரும் திடமனப்பட்டு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.